அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குடும்ப அட்டைக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக மிக மிக முக்கியமான புதிய தகவல்கள் வெளியாகிருக்கு. ரேஷன் கார்டு மூலமாக ஏழை எளிய மக்கள்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மளிகை விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசு பல நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகிறது. ரேஷன் கார்டு என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஆவணமாகும். பொங்கல் பரிசு தொகையை வங்கி கணக்கில் செலுத்தலாம் என்று சொல்லியிருக்காங்க என்று அரசுக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை யோசனை கூறியுள்ளது. 2025 பொங்கல் பரிசு தொகையை ரேஷன் கடையில் வழங்குவதற்கு பதில் குடும்ப அட்டைதாரர்கள் வங்கி கணக்கில் செலுத்தும் தொடர்பாக மக்கள் உரிமை தொகை போல, அதாவது மகளிர் உரிமை தொகை போல பொங்கல் பணத்தையும் வங்கி கணக்கில் செலுத்துவது குறித்து டிசம்பர் கடைசி தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் திருநாளின் பொழுது இலவசமாக பொங்கல் தொகுப்புடன் ரொக்கமும் வழங்கப்படுகிறது. இந்த முறை பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து 2500 ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டும் என்று அனைத்து பொதுமக்களோரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதனால் உடனடியாக 2500 ரூபாய் தருவார்கள் என்று யோசிக்கப்படுகிறது. தமிழக அரசு மிக விரைவில் நடைமுறை செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி வருகிறார். எங்கள் ஆட்சியில் நாங்கள் இவ்வளவு கொடுத்துள்ளோம், உங்கள் ஆட்சியில் கொடுங்கள் என்று சத்தம் போட்டு மக்களுக்கு குரல் கொடுக்கிறார். வரக்கூடிய பொங்கல் ரொக்க தொகையை கணக்கில் செலுத்த வேண்டும் என்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மற்ற அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்லி இருக்காங்க. உடனடியாக என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. மக்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்த வேண்டும் என்று அந்த யோசனையை மதுரை கிளை செயல்படுத்தி வருகிறது. இது குறித்து தமிழக அரசு விரைந்து முடிவெடுப்பாங்க அப்படின்னு தெரிவிக்கப்படுகிறது. எப்பயும் போல 2025க்கு பரிசு தொகுப்புடன் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரதுன்னு உங்களுக்கு புரியும். இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனலுக்கு புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் ஆல்ரெடியே பார்த்துட்டு இருக்க வியூஸாக இருந்தாலும் சரி, லைக் பட்டனை தட்டி விட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க. அரசு அறிவிக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் நமது சேனல்.